அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நம்மள புறமாத்தமா அண்ணனே, உங்க அம்மால கீழி நிக்கிச்சு பாரு.
உம்மால கம்மால சொல்லாத.
ஏன் தள்ளு விடாதா?
ஏன் உம்மாலன்ற? உம்மாலையா உம்மாலையா சொல்ற?
ஓ, புது மாடல, புது மாடலு.
என்ன மாடல்?
ஆ, புது மாடல் 2025. எவனா சண்டை வந்தானு போய் போடா வாடாலாம் கேட்கறதே கிடையாது. எத்தோன்னே தான் அங்க மேலே உங்க மேல என்ன அங்க மேல புது மாடலில் போய்ங்குது போ.
அடா திருட்டு பையா.
ஆ
ஏய், மாடலுக்கு உங்க உம்மால கம்மால எங்க அம்மால இழுத்தனா உங்க ஒப்பனை இழுப்பேன்.
நல்லா அண்ணன். ஆ இசும்போ சும்மா தான் உட்காந்துங்கிறான் வெறுப்பா உட்காந்து இசும்போ. அவனாவது ஜாலியாக இருக்கட்டும்.
எனக்கு எல்லாரும் பேசினா நல்லா இருக்குது. ஒருத்தர் பேசினா அப்படியே பத்துக்கு நீ எரியுது.
எரிதா எரிதா என் கை சில்லு இருக்குது வச்சு எடுத்துக்கிட்டா பேசாப்ப நல்லா அண்ணன் போ.
சரி சரி வரேன் ஐயா, ரொம்ப நன்றி
ஆ வராதம்மா, வராது போ. போதும் தடா தோசம் வா.
ஐயா. அது ஒரு மாதிரி அசிங்கமா சொல்றாங்க.
ஏ அப்படி தண்ணி சொல்லுவேன், போதும் போ.
வராத போ.
போதும் போனா எப்படி அது?
என்ன வா நான் இது காட்டுறா.
அது ஒரு அளவு
நாட்டியம் சிறப்பா இருந்தது.
ஆ என்னதா நீ பார்த்தியா?
எது எதையோ ட்ரை பண்ண நான்.
அப்படி சொல்லணும்ப்பா.
நீ எங்கே பார்த்த?
நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓய்வு
நீ தான் எல்லாம் உள்ளே போட்டீங்களா? அவன் ஆட்டம் பிடிக்காதா?
ஏய், இங்க சிசிடிவி கேமரா வச்சு உள்ள டிவி போட்டு
எடுத்துட்டேன்பா.
ஆ உள்ளே பார்க்குதுங்கோ.
பாக்குறாங்க.
நம்ம வெளியே ஆடுது, அது உள்ளே பார்க்குது.
ஆ, டிவி வந்தா எல்லாம் தான் உள்ள ஓடி போறாங்க.
ஆ இவ சொல்கிறான் நான் கேட்குது.
ஆமா
சரி விடு.
டேய் போடி.
சரி விடம்மா. சரிப்பா.
அப்பாவா? நான் உங்கள் அம்மாவை வச்சுக்கிறாரு அவரு.
ஏய்,
இல்லை உங்கள் அம்மாவுக்கு அசுப்புட்டு அவரு.
அதுக்காக
உன்னை அவ அப்பான்ற.
என்னடா என்னடா டேய், என்னடா தொடப்ப கடை சிரிக்கிற?
யாரும் சொல்லணும்னு
ஆடா,
உடனே
எவ்வா உங்கள் அம்மாவை சொன்ன சிரிப்பு தாங்க முடியல, கண்ணில் தண்ணிலாம் வருது.
ஐயோ, அவன் எங்க அம்மா வச்சுக்க மாட்டான். அவன் எங்க அப்பனை ஒண்ணு வச்சுப்பா.
அப்பனை வச்சு போனா யாரும்
ஐயோ சரிம்மா சரியா.
பாத்துட்டியாப்பா? உன் பேரு என்ன?
பிரியங்கா.
கேட்டியா?
ஒரே சொல்றாரு.
நாடு மாறிக்கினே வருதுப்பா.
நம்ம சிரிக்கிறியா?
ஆமாம்மா.
ஆ வர வர பாதி பேர் இப்படித்தான் மாறிடுவாங்க போல. அப்புறம் எல்லாம் தெருவில் இப்படித்தான் நடந்து கிடக்கணும். நான் கஜா போதும். சரி பரவாயில்ல விடு இருக்கட்டும்.
எத்தனை பேர் தான் அப்படி மாத்திடுற?
சீக்கிரமா எல்லாரையும் மாத்துறதுக்கு நான் வாய்ப்பு கடவுளை வேண்டின்னு இருக்கிறேன்.
அம்மா
நல்லதுமா, எல்லாரையும் மாத்திட்டு போடு, ஒரே
ஆமா.
பிரமாதமாக மாத்திரு.
சந்தோஷமா இருக்கும்.
முதல்ல தான் அவங்க ரெண்டு பேரும் மாற்று.
இல்ல இல்ல,
அவங்க மாற்றினா தான் பிரமாதமாக இருக்கும்.
ஏன்
அருமையாக வாசிப்பாங்க.
எப்படி இருக்கும்? அப்படியே இருக்கு.
பிரமாதமாக இருக்கும். போமா அப்பால
ஒருவேளை மன்னரை மாத்திட்டுனா எப்படி வருவாரு?
அவ்வளோதான். தேவி சந்தாமே தாயே தேவி கம்பசாமி தேகால்வா பகால்வா டேய் யாரா பையா டேய் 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 வாடா.
கதாநாயகி இரு இரு கதாநாயகனுங்க.
ஏண்டா
வேணாம் வேணாம், அதான் ஒன்றும் தேவையில்ல.
அது சரி இரு இரு பப்புனு வாஸ்காரனுங்க.
பபுனாஸ்கார் அதான் வந்துக்கிறாரு அவர் தான்.
அடடடட.
அவன் வந்துட்டான்டி.
சரிம்மா.
ஐயா, ஏன் உங்களுக்கு சொயிட்ல சேர்ந்து சொயிட்லயே வந்துச்சு?
ஆ அது சைடில்
சரி சரி, நான் வரேன். எல்லாருக்கும் பாய்.
போ, வராத போ, வராத போடியா.
இரு இரு.
ஐயோ பணம் காணோம்.
என்னம்மா பணமா?
நீதா அங்க வச்சு பணம் காணுமா?
அங்க
ஓ my God, இங்க வச்சு பணம் காணுமா? காலம் மாறி போச்சா பாருங்க. 2025டா. பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும். பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
ஏ கால் முளைச்சா பாத்ரூம் வராது.
அப்ப
ஏய்,
ஏய்
ஏன் வேற எதுவும் சொல்ல வர?
நந்து பார்த்தால அதான் மோ அந்த நோட்டில் யாருக்கிட்டா?
அதுக்கு பணம் எப்படிடா பாத்ரூம் போகும்?
காந்தி தாத்தா அவர் வராதானா? எவ்வளோ நாள் தான் அடக்கி நிற்பார், போய்ப்பார் வருவார். வச்சான்னு கட்டில மெதுவாக தான் வருவார். ஆனால் அவர் எங்கிட்ட ஒரு நாள் வந்து அழுகுறாரு காந்தி தாத்தா.
என்னவா
டே உங்களுக்கெல்லாம் நான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தனாடா. டே சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வெள்ளைக்காரன்ட்ட வாங்கி தந்தேன். அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போல நான் கேட்டேனா, உங்களை வற்புறுத்தி கேட்டேனா, ஏன்டா ரூபா நோட்டை என் போட்டா போட்டீங்க, ஏன்டா போட்டுங்க? எனக்கு சும்மா ஒயின் ஷாப்பில் போடுறான்டா, எனக்கு அசிங்கமாக இருக்குதுடா. சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு எனக்கு தூக்கி கடாசுறான்டா, எனக்கு அசிங்கமாக சரக்கு அடிக்கிறாளாடா நான். பரவாயில்லடா, அவனா தெரியாத போடுறான். ஆனால் அந்த பொம்பளைங்க தூக்கி தூக்கி என்னை இங்கே வச்சுக்கிறாங்கடா, எனக்கு அசிங்கமாக இருக்குது. அப்புறம் தேம்பி தேம்பி அழுகுறார் காந்தி தாத்தா.
யார் அழுவுறாரு?
காந்தி தாத்தா அவர் ஐத்துக்கு நின்றாரா, நோட்டு நஞ்சு சாக்கிஞ்சிச்சு.
தாத்தா. என்னங்க ஐயா கம்பி கட்டுற கதெல்லாம் ஓட்டுறான்
டா கம்பி கட்டினாலும் ஜாங்கு கட்ட முடியும், என்ன கண்ணு பேசுற?
ஐயா? இவன் முழிக்கிறான் ஐயா.
நானும் முழிக்கிறேன். நான் தான் எடுத்தான்.
ஏன்பா முதல்ல கேட்டாங்களா, அப்போ கொடுக்க வேண்டியது தானே.
அது அந்த அது இல்லைப்பா, எடுத்து வச்சுட்டு மந்துட்டேன் நான்.
ஓ மறந்துட்டேன்.
என்ன
அவங்க நாட்டியத்தை பார்த்த உடனே மறந்துடுவேன்.
ஞாபகம் இல்லை எப்பவுமே நான் அப்படித்தாங்க.
எடுத்து வச்சுட்டு மறந்துடுவேன்.
மந்துருவேன் நான். அது என்ன பண்ண சொம்புல் போட்டா பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆமா,
நான் எப்பவுமே சொம்பு போட்டால் சொம்பு நல்லா தான் இருக்கும்.
தொடப்பு கட்டில
நீங்களாம் போட்டால் தான் சொம்பு ஓட்டையா போச்சு.
ஏய்
அவங்க பேர் சட்டைக்கு பேர், அது பழைய சொம்பு போல இருக்குது.
எங்க ஆயா சொம்புடா.
அவங்க ஓயால் தான். அப்போ உன் சொம்பு போயிச்சா?
இல்ல இல்ல
உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கும்.
அது எப்போ கிணறு போச்சு.
இல்ல, எங்க ஆயா தான் அடி வாங்கிருக்கு.
ஏன்னா அவங்க ஓயா கொஞ்சம் நேரம் நின்று ஆடுவா, நீ நிறைய ஆடிங்கிற, அதனால உந்து நிறைய அடி போட்டிருக்கும்.
ஓவரா புக் பண்ணா ஓவரா அடிதான் ஆகணும்.
அதை விட மகாராணி சொம்பு தான் இன்னும் அடி
ஏய்
டேய் என்னடா
சாதாரண ஆயிட்டு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குதா?
அம்மா தங்க சொம்புடா.
ஐயா
டேய்
சரி பரவாயில்லம்மா.
இந்தான ஒரு பைபஸ் போகுது, இந்தான ஒரு பைபஸ் போகுது.
ஏம்மா மண்ணு இருந்தா ஏதுமா?
ஐயா அம்மா, நான் எனக்கு
அதான் ஐயா வரார், ஐயா வரார்.
நாட்டிய சிறப்பாக இருந்ததும்மா.
இசையால் பலரை மயங்க வைத்து சக்தி படைத்தவன்.
ஆமா,
உனக்கு என்ன வேண்டும்?
ஏய்
என் நாட்டை பொன் பொருள் நாடு வேண்டுமா, நகர் வேண்டுமா,
என்ன வேணும்? பணம் வேணுமா?
என்னம்மா வேணும்?
இல்ல
என்ன வேணும் கேளு.
பொண்ணு வேணுமா?
என்ன வேணும்?
பொருள் வேணுமா? கேளு, எது வேணாலும் கேளு. வாரி வாரி கொடுப்பாரு எங்க அப்பா.
அம்மா தாராளமா கேளு.
ஐயோ
என்னம்மா அழுவுற?
டேய் டேய் டேய்,
ஏங்க என்னங்க?
ஐயோ
மாமா
ஐயோ ஏய், என் தங்கத்துக்கு இடம் இல்லை, வீடு போடுங்க, நான் தெருவில் தான் தங்கிறேன், புளி மாத்தால் தங்கிக்கிறேன்னு சொல்லு.
ஐயோ, என்னம்மா அழுவுற? குழந்தை என்ன முட்டி போட்ட?
போ போ.
இல்ல இல்ல,
அது அவங்க ஆள் நினச்சி எங்க ஆள் பிடிச்சிங்குது.
விளங்காதவனே, எங்கிருந்தா கூட்டு வந்தவளா?
அது இல்ல, உங்க ஆளு நினச்சி எங்க ஆள்
எதுக்கு எடுத்தாலும் அழுகுறா?
அழுவாதம்மா.
பிடிச்சிங்குது. மா உங்க பிடிச்சிக்காலு.
ஏ ஆள் அடையாளம் கூட
அடி அம்மா, நீ மன்னருக்கும் வேலைக்காரனுக்கு தெரியலடா கூட.
இல்ல, நீங்க பொன் வேண்டுமா இல்ல என்ன வேணுமா அது வேணுமா இது வேணுமான்னு கேக்குறீங்க.
என்ன வேணும்?
ஆமா.
அதெல்லாம் வச்சுட்டு எத்தனை நாளைக்கு பொழைக்க முடியும்?
ஏன்?
எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
வேற என்ன வேணும்?
நான் ஒரு நாட்டியக்காரி. நான் புளிய மரத்தான தான் பொங்கி தின்னுட்டு இருக்கிறேன்.
ஐயா ஐயோ பாவமாங்க.
அந்த அம்மா புளியம்மா தடியில் தங்கிறாங்க. இப்போ ரோடு அகலமாக்கன்னு சொல்லிட்டு எல்லா புளி மரத்தையும் வெட்டுறாங்க.
நிறைவிட்டாங்க.
இனிமே பாரு எண்ணெய் விலை ஏறுதா, நகை விலை ஏறுதா, இனிமே புளி விலை ஏற போது பாரு. புளி விலை தான் விற்க போது 1000 ரூபாய் ஒரு கிலோ விற்க போகுது. எப்போ வருமோ?
அதனால எனக்கு உங்க அரண்மனையில எதுனா ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா நான் போயிடுச்சுவேன்.
அதனால அதுக்கே அழுகுற.
அதுக்கு ஏம்மா அழுவுற?
வேலை கேட்கறது
பாத்ரூம்
வேலை தானம்மா உனக்கு?
ஏம்மா, வேலை தானே வேணும். என்னுடைய மனைவிக்கு வேலைக்காரன் நீண்ட நாளா கேட்டுங்கிறான்.
ஆமா சொல்லுமா.
இப்பேற்பட்ட வேலைக்காரி கிடைப்பான எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த ஆள் பாத்தியா?
ஆமாங்க,
தேடிய மருந்து காலில சிக்கியது போல் நீ சிக்கிட்ட.
நான்
உனக்கு இந்த நாட்டுல வேலை உண்டு.
இருப்பா அம்மா,
அஞ்சு வரல.
காத்து இருந்துங்க. நானு
உனக்கு என்ன வேலை செய்யணும் அவங்க
என்ன வேலை நமக்கு என்ன சொல்லு.
பாத்ரூம் தாம்மா கழுவணும். அந்த வேலைக்கு தான் ஆள் இல்லை. எல்லா வேலைக்கும் ஆள் இருக்குது.
அந்த வேலைக்கு தான் ஆள் இல்லையாம்பா.
இல்ல இல்ல, நான் உண்மையிலேயே சொல்றேன்.
உங்களுக்கு சம்மதமா?
அம்மா ஏற்கனவே ஒரு பாட்டி இருந்தாங்களா, அவங்க என்ன ஆனாங்க?
அவங்க இறந்து போயிட்டாங்க.
அதனால அம்மா கூப்பிடுறியா?
அதனால பாத்ரூம் கழுவு தான் தேடி இருந்தேன்.
ஓ,
பாத்ரூம் கழுவாங்க.
சம்மதம்னா
அது தேவையில்லை. இப்போ மாடல் மாறிச்சு.
ஏன் ஏன்
நேற்று நெட்ல ஆர்டர் பார்த்தேன், புது மாடல் கம்பெனி வரவேச்சேன்.
என்ன? எப்படி
ஹெலிகாப்டர்ல வந்துங்குது. நீ போய் அப்படியே உக்கார வேணாம், முக்க வேணாம், எதுவும் பண்ண வேணாம்.
ஏன்
அப்படியே போய் அது வீந்துங்கன்னு தண்ணி ஊற்றலாம் வேணாம்.
எப்படி அது?
அது ஒரு இது மாரி கம்ப்யூட்டர் மாரி அது. நீ போனவொன்னு ஒரு பைப் ஒன்று ஒரு வச்சுனா டர்ன்னு இசுமுடும்.
அப்படிலாம் வேணாங்க.
இசுமா சார் ராத்தி சேர்ந்துரும்.
பாத்ரூம் கழுவ ஆள் வேணும். வாங்கம்மா.
உங்களுக்கு சம்மதமா?
அவ எப்படின்னா வேலைக்கு வச்சுக்கணும்னு பார்க்குறேன்.
இருந்தாலும் ஒரு வேலை
சம்மதமாம்மா?
இல்ல எந்த வேலையா இருந்தாலும்
இல்லை இல்லை, இன்னத்துக்கு வேலை வைக்கிறாங்கன்னு என்ன கேளு.
ஏன்
ஏன்னா அந்த அம்மாவுக்கு பேஜாராகுது, இவர் சும்மா இருக்க மாட்டேன்றாரு.
ஏய்
அதனால ஆள் இல்லை சொல்.
ஏய்
இந்த விளங்காதவன உன்ன மாதிரியா என்ன பாக்குற?
கூட ஜாயிண்டா இருக்கட்டுமே.
என் மனைவியை தவிர மற்ற பெண்களை கண்ணெடுத்து பார்க்க மாட்டேன். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
சரிதா.
என்னுடைய மனைவியோட அழகாவா ஒரு வேலைக்காரி. அம்மா, உனக்கு உண்ண உணவு
அம்மா பார்த்து சொல்லுங்க, பாத்ரூம் தான் கழுவணுமா?
பாத்ரூம் தாம்மா கழுவணும்.
இருக்குது வெடிகால்.
சரி விடு, எது விட்டான்னா நம்ம அரண்மனையில் வேலைக்கு
அம்மா இல்லம்மா, இல்ல கேக்குற வேலையில
என்னடி பார்த்து சொல்றது? பாத்ரூம் தான் கழுவ கூட்டின்னு போறோம்.
பாத்ரூம் எல்லாம் எங்களுக்கு கூப்பிடுற நேரத்துக்கு வந்து எந்த வேலை வந்தாலும் செய்ய போதும்.
சரிம்மா.
என்னுடைய அரண்மனை என்ன வேலை இருந்தாலும் சரி செய்வதற்கு ஆள் இல்லை.
பத்தியா
மாமா
வந்துட்டேன்.
கூப்பிட்ட குரலுக்கு உடனே வரணும்.
அடிக்கிறாரு பாரு, எந்த வேலை இருந்தாலும்.
ஏய், அவங்க தங்கறதுக்கு என்னென்ன வேண்டிய தேவையோ
ஏமா
ஆ நான் செய்யறேன்பா.
அனைத்தும் நீ செய்டா.
சரிம்மா.
ஏய், நீ என்ன செய்யற?
ஏண்டா
அவ வேலைக்காரி, நீ என்ன செய்யற?
அப்பா, தங்கறதுக்கு என்னென்ன உதவி வேணுமோ,
நீ இருக்கிற வேலையை உனக்கு சரியா இருக்குது.
கெஸ்ட் ஹவுஸ்ல எத்துமா விடுற வேலை.
என்னென்ன உதவி அவங்களுக்கு தேவையோ அதெல்லாம்.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, தங்கலாம்.
ஆ ஆ ஆ பின்னாடி கெஸ்ட் ஹவுஸ், நீ அங்க தங்க நேரம் வர சொல்ல சொல்றேன், வந்துரு.
என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்துடுறியா?
ஆ அப்பா எத்துன்னு வந்துரு.
அங்க தூங்கி கிடக்குது பாரு
ஆ தொங்கி நகீரா
ஏமா
எங்க புளி மரத்துலையா?
புளிய மரத்துல.
மோ தொங்குற மாதிரி வச்சுக்கிறா.
வேலையெல்லாம் கரெக்டா செய்யணும்.
என்னம்மா நீ பேசுறா?
என் ட்ரெஸ் இல்ல.
இனிமே தொங்குற மாதிரி வைக்காதம்மா, கவுரு போட்டு கட்டி வை.
ஆ
ஏய்,
ஆ பாப்பா,
ஏய், கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும்போது தொங்குற மாதிரியா பீரோ இருக்கா?
ஏய்
இல்லை என்னென்ன வசதி இருக்கு?
அதுல கவுரு போட்டு கட்டினா துணி அதில் போடலான்னு சொல்லிங்கிறேன். நீ போமா நீ.
ஆ வரேங்க, ரொம்ப நன்றி
போயிட்டு வாமா.
வேலையெல்லாம் கரெக்டா செய்யணுமா?
ரொம்ப
நல்லது, நல்லா இரு, நல்லா இரு.
டேய் டேய், இதுவரை நான் இப்பேற்பட்ட பெண்ணை பார்க்கவே இல்லைடா.
வீமா போகுது.
சரி சரி பாத்துடா, நீ போமா. போ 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 போ.
கற்பகம், நீ நினைத்தவனை நம் நாட்டுக்கு ஒரு வேலைக்காரி வந்துட்டான்.
என்னங்க? ஆமாங்க.
இன்னைக்கு நமக்கு எந்த குறையும் இல்லை. இதுக்கு முன்ன ஒருத்தன் இருந்தான், அவன் விளங்காதவன். அவனை விரட்டி அடிச்சு கரிமுடி செம்முடி குத்து நாட்டை விட்டு விரட்டிட்டோம்.
யாரு அந்த ராஜநாகமா தளபதியா?
ராஜநாகன் அவன் இல்லாம
ஆமா,
மகாராணி விடு.
டேய்
திருப்பி அவனை சேர்க்கவே கூடாதுங்க.
அவன் விட்டு இருந்தா மகாராணியை இசிட்டு இருப்பான் போல.
இப்ப இந்த நாடு நிம்மதியா இருக்கிறோம், எங்களுக்கு எந்த குறையும் இல்லை.
ஆ
அம்மா, உங்களுக்கு சிறந்த உணவு இருக்கிறது, நீங்கள் உணவு வந்து ஓய்விடுங்க.
அப்பா சரிங்கப்பா.
போயிட்டு வாங்க.
ஏங்க இளவரசியா, என்னப்பா நான் நாட்டெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு சொன்னேன்.
ஆமா,
ஆ
டேய் டேய்
நாட்டை சுத்தி பார்க்க மறந்துட்டேன் நான்.
சரி, நம்ம ரெண்டு பேர் போகலாம்
டேய், அவனை கேட்டானா? நல்லா இருக்கிற பிள்ளைய கெடுக்காத.
சொன்னாருங்க. ஏங்க அவர் வர சொல்ல சொன்னாருங்க.
இல்ல அப்பா, வெளிநாட்டுல வந்தல்ல, அரண்மனையில மட்டும்தான் எனக்கு தெரியும்.
ரொம்ப நாள் ஆச்சுல்ல. ஆ நான் தான் சொன்னேன்.
டேய்,
வெளியில யார் யார் எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்றது.
எல்லோராலும் சேரலாம், நீ இவனால சேராது.
ஏன் நான் தான் புள்ள,
ஏப்பா,
எனக்கு தான் தெரியும்.
நான் தான் புள்ள சரக்காச்சின்னு பொம்பெல்லாம் இசுங்கிறேன்னா.
ஏய்,
போனா விளக்காதவன.
ஆ இதை இவரா
அப்பேற்பட்ட ஆளுங்களும் இருக்கிறாங்களா? யார் உங்க அப்பாவா? அது பழக்கம் இல்லப்பா.
டேய், யாரை பார்த்து சொல்ற?
உன்னை சொல்ல நீ போ.
அப்பா, நாட்டை சுற்றி பார்க்க வேண்டும் என்று ஆசையா இருக்கு.
சரிவா, உன் விருப்பம் வருவானால் மறுத்துரைக்க மாட்டேன்.
சரிங்க அப்பா, நான் வரேன், கூட போலாம் வா.
மகனே,
ஆகட்டும்
ஆ
பார்த்து பத்திரமா போயிட்டு வா, சரியா?
ஆகட்டும் அம்மா.
சரி.
கற்பகம், வந்த பிள்ளைக்கு
மகாராணி வருகிறேன், வரட்டா?
ஆ வா, போயிட்டு வா. ஏய், என்னடா மூஞ்சி அப்படி காட்டுற?
விருந்தளி சீக்கிரமா போ.
சரி போக.
சூரியபுரி நாட்டில் என்ன நடக்கிறது என்பதற்காக என் அவைக்காவலன் கோவிந்தையும் ஒரு பெண்ணை படைத்த கலா என்று பெயர் சுட்டி அனுப்பினேன். இதுவரை சூரியபுரி நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டு திணறிக் கொண்டிருக்கிறேன்.
வெற்றி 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 வெற்றி.
என்ன என்னானது
வெற்றிகரமா எதுவும் வேலைக்கு சேர்த்துட்டேன்.
புரியவில்லையே?
பிரமாதமா எதுவும் சேர்த்துங்க.
சாபாஷ்!
இளவரசி இளவரசி எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்தாங்க, நாட்டிய நிகழ்ச்சி வச்சாங்க.
அனைவரும்
இந்த அம்மா தான் கூட்டமா விட்டான். பிரமாதமா ஆச்சு.
கலாவையை
என்ன வட்டமா அண்ணா அருமா அண்ணா தவளை வச்சுக்கணும்.
எனது படைப்பு அல்லவா?
ஆமா ஆமா, அந்த சொம்பு வச்சுக்கணும். அவன் ஆடுற ஆட்டங்குது பாரு, பிரமாதமா ஆடுறான் அந்த சொம்பை வச்சுக்கணும்.
ஆட்டம் சரி, வேலைகடை சொம்பு போட்டு போட்டு பழக்க வேடா,
அந்த சொம்பே இல்லைன்னா அவளுக்கு வேலை கிடையாது. அவ்வளோ பிரமாதமா அண்ணா. மன்னரே பாவம் ஒரு மாதிரி ஆயிட்டார்.
கதி கலங்கிட்டு இருப்பானே.
அதுக்கப்புறம் நான் சொல்லி கொடுத்தேன் இது போல இடம் இல்லைன்னு சொல்லிட்டு.
சரி,
அதனால அப்படியே சொன்னா பாரு, அவளுக்கு அங்கேயே தங்க இடம் கொடுத்துட்டாங்க. இனிமே அரண்மனை தான் அவளுக்கு வேலை. ஐயோ சிரிக்கிறாப்பா எங்க ஆளு.
அருமை, இப்போதான் எனக்கு நம்பிக்கை வந்திருக்கிறது.
ஆ சரி பரவாயில்ல. ஆ
நண்பனானி நண்பனா, மறக்க மனமிருந்தால் மறந்திருப்பேன்.
எழுந்துட்டு கொஞ்ச நேரத்தில்.
இருப்பது ஒரு மனம். உன்னை மறக்க முடியுமா? இல்லை மறந்து தான் இருக்க முடியுமா?
ஆ
இனிதான் சூரியபுரி நாட்டுக்கு ஆரம்பம்.
ஆரம்பத்தில் கொஞ்சம் பயந்துட்டேன்.
ஏன்
ஆ நீ நண்பனா நண்பனா எனக்கு பயமாகி போச்சு.
என்னடா உரைக்கிறார்?
என்னடா நண்பனா நண்பனா, அப்புறமேட்டு பார்த்தா கவிதை போடுற நீ. சரி பரவாயில்ல, இப்போ என்ன வேலை பண்ண சொல்லு.
நான் சொல்வதை கலாவிடத்தில் உரைக்க வேண்டும், புரிகிறதா?
ஆ அப்படிதானே?
என் அருகாமையிலா?
சரி சொல்லு. ஆ அவ்வளோதானே?